இன்னைக்கு ரொம்பவுமே கிராண்டான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போறோம். அது என்னன்னு தானே பாக்குறீங்க? இதுதாங்க. நீங்க எல்லாரும் வாட்ச் பிரேஸ்லெட் தானே நினைச்சீங்க? இல்லங்க, கிறிஸ்டல் வச்சு ஒரு பிரேஸ்லெட் இந்த பிரேஸ்லெட்டை மேக் பண்றதுக்கு நான் 8 mm கிறிஸ்டல் பீட்ஸ்ல ரெட் கலர் எடுத்திருக்கேன்.
மேக் பண்ணி காட்டிடலாமா?
ஆன்டி டார்னிஷ் ஸ்மால் செயின்ல கொஞ்சமா எடுத்திருக்கேன். ஹெட்பின் கொஞ்சமா எடுத்திருக்கேன். கிறிஸ்டல் டெக் எலாஸ்டிக் ரோல்ல 0.7 எடுத்திருக்கேன். மெட்டல் ஸ்பேசஸ் கொஞ்சமா எடுத்திருக்கேன். எலாஸ்டிக்கை இப்ப என்னோட கை சைஸ் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்க உங்களோட கை சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம 3 கவுண்ட்டுக்கு நான் கிறிஸ்டல் பீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா இந்த மெட்டல் ஸ்பேசர் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி திரும்பவும் நான் 3 கவுண்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கிறேன் கிறிஸ்டல் பீட்ஸை. இப்போ ஒரு ஸ்பேசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நம்ம ரிப்பீட்டடா மேக் பண்ணிக்கலாம். இவ்வளவுதாங்க நம்ம மேக் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம 2 ஸ்பேசஸ் ஆட் பண்ண போறோம். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த இதுல chain தொங்க விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இதுக்காக நம்ம இந்த 2 ஸ்பேசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்ப நம்ம நாட் போட்டுடலாம். நாட் போடுறது மட்டும் நீங்க எப்படின்னு பாத்துக்கோங்க கொஞ்சம் க்ளோஸ் அப்ல வந்து. ஃபர்ஸ்ட் 1, அதுக்கப்புறம் 2 டைட் பண்ணிட்டு அதே மாதிரி தான் திரும்பவும் 1 2 நல்லா டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது கலந்து வரவே வராது. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா நல்லா டைட்டாவே இருக்கும், கலந்து வரவே வராது. இதை நான் என்ன பண்ண போறேன்னா இந்த பீட்ஸ்குள்ள வந்து இதை இப்படி உள்ள இது பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நாட் போட்டிருக்கதே தெரியாது. எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டு அதையும் செஞ்சு காமிச்சிடுறேன். நல்லா டைட்டா இழுத்து பிடிச்சிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா பீட்ஸ்குள்ள போயிடும். இதோ பீட்ஸ்குள்ள போயிடுச்சு பாத்தீங்கன்னா தெரியவே இல்லை. நீங்க எந்த இடத்துல நாட் போட்டிருக்கீங்கன்னு தெரியாது உங்களுக்கு. நம்ம ஆன்டி டார்னிஷ் ஸ்மால் செயின்ல பாத்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு ஒரு சைஸும் 3/4 இன்ச்சுக்கு இன்னொரு சைஸும் நான் எடுத்திருக்கேன். நம்மளோட இந்த ஹெட்பின்ல கிறிஸ்டல் பால் மட்டும் நம்ம ஆட் பண்ணிட்டு இது எனக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கு, அதனால நான் இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துறேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நோ ஸ்பின்னர் வச்சு நம்ம அந்த ரவுண்ட் மட்டும் கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டா பெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இது பண்ணீங்கன்னா நம்மளுக்கு மேல உள்ள அந்த லூப் மட்டும் கிரியேட் ஆயிரும். இதுல வந்து நம்மளோட ஆன்டி டார்னிஷ் செயினை வந்து உள்ள விட்டுட்டு இப்ப நம்ம இதை லாக் பண்ணிடலாம். சோ இவ்வளவுதாங்க. ஜம்பிங் மாட்டிட்டு நம்ம பிரேஸ்லெட்ல மாட்டிடலாம். நம்மளோட இந்த ஜம்பிங்ல வந்து இந்த ஆன்டி டார்னிஷ் செயினை வந்து மாட்டிக்கலாம். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். சோ இந்த மாதிரி வரும். இதை வந்து இப்ப நம்மளோட பிரேஸ்லெட்ல ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த 2 ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடுவுல நம்ம இந்த ஜம்பிங் ஆட் பண்ணிக்கலாம். சோ ஆட் பண்ணிட்டு இதை இப்ப டைட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளோட அழகான பிரேஸ்லெட் ரெடி. கிறிஸ்டல் பீட்ஸை வச்சு நீங்க இந்த மாதிரி பிரேஸ்லெட்லாம் மேக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கிராண்டாவும் அழகாவும் இருக்கும். இந்த கிறிஸ்டல் பீட்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்குங்க.